மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வாழ்க்கையின்படி 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 11வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள். கடினமாக உழைத்து மனதை திருடாமல் உங்களின் பணியை உங்களின் வழிபாடாக கருதி உழைத்து உங்களின் முழு பங்களிப்பையும் தர முயல்வீர்கள். இது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு தகுதியானவர்களாக மாறுவீர்கள். அவர்களிடமிருந்து பதவி உயர்வு பெறும் வரமும் கிடைக்கலாம். அவர் உங்கள் வேலையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார். ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டார். எனவே உங்கள் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவரிடம் சொல்லுங்கள், ஏனென்றால் அவை தீர்க்கப்படலாம். வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு உள்நாட்டு உறவு போல் மாறும். இது உங்களுக்கு இடையே நெருக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் வணிகத்தை சிறந்த முறையில் புரிந்து கொண்டு முன்னேற முடியும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் 2ஆம் வீட்டில் அமர்வார். நீங்கள் சரியாக படிப்பது மட்டுமின்றி மற்ற வேலைகளிலும் கவனம் செலுத்துவீர்கள். பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள் மட்டுமின்றி உங்கள் பள்ளியில் நடைபெறும் பேச்சு, கலை, எழுத்து, கட்டுரை, பொது அறிவு போட்டி போன்ற பிற செயல்பாடுகளிலும் உங்கள் செயல்திறன் பாராட்டுக்குரியது மற்றும் சிறந்த மாணவராக முத்திரை பதித்து வெற்றி பெறுவீர்கள். இரண்டாவது வீட்டில் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவற்றுடன் அதன் சொந்த ராசியில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சில முக்கியமான பிரச்சினைகளில் ஆழமான விவாதம் இருக்கும். இதில் ஒவ்வொருவரின் கருத்தும் முக்கியமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எந்த ஒரு அடியையும் மிகவும் கவனமாக சிந்தித்த பின்னரே எடுக்க வேண்டும். இந்த நேரம் உங்கள் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் அவரது இதயத்தில் ஒரு இடத்தை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இருப்பினும் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குடும்ப நடவடிக்கைகளில் வாழ்க்கை துணை முக்கிய பங்கு வகிப்பார். அவரது கருத்தும் முக்கியமானதாக இருக்கும் மற்றும் அவர் சிறந்த வேலைக்கு ஆலோசனைகளை வழங்குவார். அவர்களின் ஆலோசனையால் வீட்டில் எந்த வருமானமும் பெருகும். ராகு பகவான் உங்கள் 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்காது. விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை மற்றும் நீங்கள் அவற்றை கட்டுப்படுத்த முடியாது. இதன் காரணமாக உங்கள் கைகளில் இருந்து பணம் நழுவத் தொடங்கும். உங்கள் ராசியில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் ஆரோக்கியம் உண்டாகும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதில் கவனம் செலுத்தலாம்.
உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இதற்காக நீங்கள் கண்டிப்பாக காலை நடைப்பயிற்சி மேற்கொள்வீர்கள். ஷூட் பரிகாரம்: தினமும் சூரியாஷ்டகம் பாராயணம் செய்ய வேண்டும்.